சொல்லுங்க, தேவன், மனசார சொல்லுங்க, தேவன் என்னை விடுதலையாக்குகிறார். ஆமென். யாரெல்லாம் மனசார நீங்க சொன்னீங்களோ எல்லாருமே ஆண்டவர் மனசார விடுவிப்பார். அல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று நாம் எடுத்து படிக்கலாம். கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல நல்லா இன்னொரு வாட்டி நீங்க சத்தத்தை உயர்த்தி படிச்சவங்களே படிங்க.
இருளின் அதிகாரத்தினின்று
நல்லா கவனிங்க. இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி.
நம்மை விடுதலையாக்கி.
நல்லா கவனிக்கும் போது அதுல சொல்லப்பட்டிருக்குது, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி. இதுக்கே நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தணும். இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்கி என்ன பண்ணிருக்கிறார்னாக்கா, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்மளுடைய வேலை, நம்ம நம்மளுடைய முழுமையான வேலை என்ன அப்படின்னு சொன்னா, அவரை நான் மகிமைப்படுத்தணும். ஆமென். எத்தனை பேர் ஆமான்றோம்? அவரை நாம் மகிமைப்படுத்தணும். ஏன் மகிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அப்பா நம்ம சொல்றோம் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் ஆபத்து நாளில உன்னை கூப்பிடணும்னு சொல்லியிருக்கிறீங்களே, நீங்க என்னை விடுவிப்பேன்னு சொல்லிக்கிறீங்களே, அப்போ நான் உன்னை மகிமைப்படுத்தணும்னு சொல்லிக்கிறீங்களே, நான் இன்னும் விடுதலை ஆகல ஆண்டவரே, நான் இன்னும் விடுதலை பெறலையே ஆண்டவரே, இன்னும் நான் அதே நிலைமையில தான் இருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி கேள்வி கேட்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்காக இந்த உலகத்தில் வந்து பாடுகள் பட்டு, அடிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, அந்த சிலுவையில ஏற்றப்பட்டு, எல்லா ரத்தத்தையும் சிந்தப்பட்டு, உடம்பில் இருந்த எல்லா தண்ணீரையும் சிந்தப்பட்டு நான் உன்னை விடுவித்தேன். நான் எப்பவோ உன்னை விடுவிச்சிட்டேன், நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்னை மகிமைப்படுத்த வேண்டியதுன்னு பதில் சொல்றார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம நன்றி செலுத்தலாமா? அப்ப நாம நல்லா கவனிக்கணும், ஆண்டவரே என்னை நோக்கி பாருங்க அப்படின்னு சொல்லி நாம கேட்கறதை விட, ஆண்டவரே என்னை நோக்கி பார்த்தீங்களா ஆண்டவரே உமக்கு நன்றி. அல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயான்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு நல்லா கவனிங்க, அந்த இந்த அந்தகாரத்திலிருந்து இருளில் இருந்து ஆண்டவர் நம்மளை விடுவிச்சிட்டாரு. ஆனா அதே இருளுல இன்னைக்கு யாராவது இருக்கிறோமான்னு சொல்லி சிந்திச்சு பார்க்கணும். ஆமென். ஆண்டவர் வந்து இருளில இருந்து நம்மளை விடுவிச்சிட்டாரு. அல்லேலூயா. ஆனா இன்னைக்கும் நாம இருளில் இருக்கிறோமா? அந்த அந்தகாரத்தின் சத்தத்தை கேட்டுக்கிறோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கணும். இருள் சூழ்ந்திருக்கிற நேரம் எப்படி தெரியுமா இருக்கிறோம்? எப்பவுமே மரண பயம், எப்பவுமே திகிலு, எப்பவுமே என்ன எதனா ஒண்ணு என்ன என்ன இருக்குனாக்கா நம்மளோட இருதயம் படபடப்பு. இப்படியே தான் இருளின் இருளின் வாழ்க்கை என்ன அப்படின்னு சொன்னா, இருளின் வாழ்க்கை வேதம் சொல்லுது அது பாவத்தின் வாழ்க்கை.
இருளின் வாழ்க்கை அது பாவத்தின் வாழ்க்கை. ஆண்டவர் விடுவிச்சிட்டாரு. பாவத்தின் வாழ்க்கையில இருந்த நம்ம ஆண்டவர் என்ன பண்ணாருனாக்கா விடுவிச்சிட்டாரு. ஆனா அதே இருளில இன்னைக்கு யாராவது இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நாம யோசிச்சு பார்க்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் பதில் சொல்றாரு, நான் உனக்காக வந்து அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு மரித்து உயிர்த்து நான் பரத்திற்கு வந்த பிறகும் உன்னை விடுவிச்சிட்ட பிறகும் நீ அதிலேயே இருக்கிறன்னு சொன்னா என்னை எப்படி மகிமைப்படுத்த முடியும்? ஆமென். அப்ப இருளான வாழ்க்கைனாக்கா, இருளில இருந்துனாக்கா எதுல இருந்து ஆண்டவர் என்னை விடுவிச்சார்னா பாவத்திலிருந்து என்னை விடுவித்தார். ஆமென். நல்லா கவனிங்க, பாவத்தில் இருக்கும் போது சத்தம் எது கேட்டுச்சு அப்படின்னு சொன்னா சர்ப்பத்தின் ரூபமாய் சத்தம் கேட்டது, பாவத்திற்குள்ள விழுந்தாங்க. நல்லா கவனிங்க, சர்ப்பத்தின் மூலியமாய் சத்தம் கேட்டது, பாவத்துல விழுந்தாங்க. பாவியா மாறின அவங்கள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து விடுவிச்சிட்டாரு. விடுவிச்ச பிறகும் இன்னைக்கு சர்ப்பத்தின் மூலியமாய் அல்ல, இன்னைக்கு அநேக உலகத்தின் இச்சைகளினாலும் உலக ஆசைகளினாலும் சத்தம் நமக்கு கேட்டுனுக்கிறது. அந்த சத்தத்திற்கு செவி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா மறுபடியும் இருளுக்கு தான். மறுபடியும் தேவன் உன்னை மீட்டாருன்னு சொன்னா மீட்பின் வேலையை மாத்திரம் நாம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அல்லேலூயா. இன்னும் நடக்கலையே, இன்னும் நடக்கலையே, இன்னும் நடக்கலையே, ஏமா நடக்கல? சில விஷயம் தேவனுடைய சித்தத்தின்படி உனக்கு நடக்கவும் நடக்காது. எப்படி சொல்ற? மோசே ஆசைப்பட்டார், நம்ம பார்த்தோம். மோசே ஆசைப்பட்டாரு, நான் அந்த கானானுக்குள்ள போக போறேன், இந்த ஜனங்களெல்லாம் கூட்டின்னு போக போறேன், இந்த கானான்ல இருந்து ஜனங்களை கூட்டின்னு போய் அந்த கானானுக்குள்ள நானும் பிரவேசிக்க போறேன், காலடி எடுத்து வைக்க போறேன். தேவனுடைய அந்த அழைப்பின் நிமித்தமா அந்த கானான் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்துல நான் காலை வைக்க போறேன்றதுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். மோசே புலம்புறாரு. புலம்புனாரா? ஜெபித்தாரா? மோசே ஜெபித்தாரு. போக வேண்டிய இடத்துக்கு என்னால போக முடியலையே அப்படின்னு சொல்லி ஜெபித்தாரு. அப்ப நம்ம நல்லா கவனிச்சு கேட்கும் பொழுது சிலது நம்மளுடைய வாழ்க்கையில நடக்காம இருக்கிறது நல்லது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம போராடி அதை கேட்கறது இல்ல, அது நடக்காம இருக்கிறது நல்லதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. சிலது நம்மளுடைய வாழ்க்கையில நடக்காம இருக்கிறது நல்லது. மறுபடியும் அந்தகாரத்துக்குள்ள போக நீ விரும்பின அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தின் சத்தத்தை கேளு. அன்னைக்கு அந்த உலகத்தின் சத்தம் கேட்டதுனாலதான் தேவனுடைய சித்தத்தை விட்டு அந்த பாவத்துக்குள்ள போக முடிஞ்சிச்சு. இன்னைக்கும் ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு, விடுவிச்சிருக்கிறாரு. நம்மளுடைய வேலை என்னன்னு சொன்னா அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அந்தகாரத்திலிருந்து விடுவித்த தேவனாகிய கர்த்தர், அவருக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அவரை நான் என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தின் மூலியமாய் அவரை நான் மகிமைப்படுத்தணும். அதை விட்டுட்டு இந்த உலகத்தின் யோசனைகளில நான் சிக்குண்டு சோதிக்கப்பட்டேன்னா மறுபடியும் நான் எங்க போயிடுறேன்? இருள போயிடுறேன். யோசிச்சு பாருங்க, யாரெல்லாம் உங்களை தடுத்து நிக்கிறாங்க, யாரெல்லாம் உங்களை தடுத்து நிக்கிறாங்க, அவங்களுடைய வார்த்தையை விட்டு விலகு, அந்த நபரை விட்டு விலகு. அவங்களோட கூட இணைஞ்சினே இருந்தேன்னு சொன்னா நீ இருளில தான் கடைசி வரைக்கும் இருக்கணுமே தவிர தேவன் மீட்ட வெளிச்சத்திற்கு நீ வரவே முடியாது. ஆமென், அல்லேலூயா. எங்கிருந்து மீட்டாரு? எங்கிருந்து மீட்டாரு சொல்லுங்க? எங்கிருந்து மீட்டாரு? இருளிலிருந்து மீட்டு நான் வெளிச்சத்திற்கு வந்து வெளிச்சத்திற்கு வந்த நான் ஆண்டவருக்கு என்ன பண்ணிருந்தேன்? அவரை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தேன். மகிமைப்படுத்தி கொண்டிருந்த நீ இன்னைக்கு மகிமைப்படுத்துறியா? ஆதியின் அன்புக்குள்ள வந்துட்டு பிறகு, கிறிஸ்துவனை மீட்டுட்டு பிறகு எப்படி இருந்த யோசிச்சு பார். காலையில ஜெபிப்ப, மத்தியானம் ஜெபிப்ப, சோதனை வந்தா ஜெபிப்ப, காலையில எழுந்து ஆண்டவரை தேடாம உன்னால இருக்க முடியாது. சபை கூட்டத்துக்கு வருவ, வீடு சந்திப்புக்கு வருவ, பாட்டு பண்ணமா ரெண்டு பாட்டு பண்ணாலும் நான் வருவேன். அப்படி இருந்த நம்மளிடத்துல நல்லா கவனிங்க, தேவன் நம்மை விடுவித்தார். என் வேலை என்னன்னாக்கா அவரை மகிமைப்படுத்துவது மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு உனக்கு சத்தம் கேக்குதா பாரு, யார் உன்னை தடுத்து நிக்க வச்சிருக்குது பாரு. தேவனுடைய வேலையை செய்யக்கூடாதபடிக்கு உன் ஆவி ஆத்மா சரீரத்தை கட்டி போட்டிருக்கிற அந்த சத்தம் எதுன்னு சொல்லி யோசி. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய வேலையை நல்லா செஞ்சிருந்த நீ இன்னைக்கு செய்யல அப்படின்னு சொன்னா உன்னை அந்தகாரம் சூழ்ந்திருக்குது. என்ன சூழ்ந்திருக்குது? ஆண்டவருடைய வேலையை நீ செஞ்சிருந்த, இப்ப செய்யல. ஏன் செய்யல? உன்னை அந்தகாரம் இருள் சூழ்ந்துட்டு இருக்குது. அந்த சத்தம் உன்னை இழுத்துன்னு போயின்னு இருக்கிறதுனால நீ இன்னைக்கு எதுலயுமே கலந்துக்க முடியல அப்படின்னு சொன்னா நீ இருளில் இருக்கிறன்னு அர்த்தம். ஆமென். நீ தேவனை முன்பு மகிமைப்படுத்தினியே, இன்னைக்கு ஏன் மகிமைப்படுத்தல? ஆமென், அல்லேலூயா. அவர் மீட்டாரே, அதற்கு பலன் என்ன நீ செய்யற? ஆமென். மறுபடியும் நான் இருளுக்குள்ள போறது அவருடைய சித்தம் இல்லை. என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தேவனை மகிமைப்படுத்துகிறதே அவருடைய சித்தமா இருக்கிறது. அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. இருளில் இருந்து நம்மை மீட்டார்னா அவர் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா அவர் வழி நடத்துறாரு. அவருக்கு நான் என்ன செய்யணும்னா அவரை நான் மகிமைப்படுத்தணும். இன்னைக்கு நீ மகிமைப்படுத்தாம, யாரெல்லாம் ஆண்டவரை விட்டு பிரிஞ்சு மகிமைப்படுத்தாம இந்த உலகத்தின் யோசனையிலும் காரியத்திலும் இச்சையிலும் பண ஆசையிலும் பொருள் ஆசையிலும் விழுந்திருக்கிறியோ, இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால உனக்கு சொல்றாரு, அந்த இருளை விட்டு என்னை தேடு, நீ வெளிச்சத்துக்கு வான்றார். ஆமென், அல்லேலூயா. Jonah chapter two verse six.
பர்வதங்களின் அடிவாரங்கள்
ஆ ம் ம்
இறங்கினேன், பூமியின் தாழ்பாள்களில் என் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதா இருந்தது.
இருந்தது. நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான வசனம். பூமியின் தாழ்பாள்கள் என்னை அடைக்கிறதுக்கு இருந்தது,
ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தர்
ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே,
என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தார்.
நீர் என் பிராணனை அழிவிற்கு தப்புவித்தீர். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? நல்லா கவனிங்க, இந்த பூமி கூப்பிடுது, இந்த பூமி கூப்பிடுது, வா, ஆறு அடி பள்ளம் தோண்டி வைக்கிறேன் உனக்கு, வா படுத்துக்கோ, நான் தாப்பால் போட்டுக்கிறேன், நீ மண்ணுக்குள்ளவே செட்டில் ஆயிடு, உன் ஆத்மாவை அழிச்சிடுறேன், உன் ஆத்மாவை நான் அழிச்சு எனக்குள்ள வச்சுக்கிறேன். உலகத்தின் ஆசையில இச்சையில எல்லாத்தையும் விழுந்து இருந்து தேவனை மகிமைப்படுத்தாதபடிக்கு இந்த உலகத்துக்கு போறவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மண்ணு சீக்கிரமா கூப்பிட்டுக்கோ. இந்த மண்ணு சீக்கிரமா கூப்பிட்டா கூட தேவனுக்குள்ள இருக்கிறவர்களை தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் அவர்களுடைய ஆத்மாக்களை காத்துக் கொள்ளுகிறார் என்று வேதம் சொல்லுது. அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? ஆமென். நல்லா கவனிங்க, இந்த உலகத்தில் எதுவாய் நடந்தாலும் சரி, உன் ஜீவனை தேவனாகிய கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஆத்துமாவை மீட்கிறார். ஆமென். இருளில் இருந்து என்னை என்ன பண்ணாரு? விடுவித்தார். இப்ப ரெண்டாவது பார்க்கும்போது என் ஆத்துமாவை மீட்கிறார். ஆமென். எத்தனை பேருக்கு வேதனையா இருக்கிறீங்க இன்னைக்கு? குடும்பத்தை சமாளிக்க முடியல, குடும்பத்தை ஓட்ட முடியல, வேலைக்கு போல போக முடியல, வேலைக்கு போனாலும் அங்க நிம்மதி இல்லை, சம்பளம் வாங்க முடியல, சம்பளம் வாங்கினாலும் அதுல நிம்மதி இல்லை, வீட்டுக்குள்ள வந்து உட்காரலான்னு பார்த்தா நல்லா வந்து நிம்மதியா வந்து உட்காரலாம் வீட்டுலன்னு பார்த்தா நான் உட்கார்ந்தோம் எனக்கு நிம்மதி இல்லை, சரி கொஞ்சம் படுக்கலாமேன்னு பார்த்தா படுத்தோன்னு எனக்கு நிம்மதி இல்லை, உறங்கலாமேன்னு பார்த்தா உறங்கியும் எனக்கு நிம்மதி இல்லை. ஆமென். ஏன் இல்லை? உன் ஆத்மா மீட்கப்படல. நாம நினைச்சுன்னுக்கிறோம் பயங்கரமா நம்மெல்லாம் பயங்கரமா சபைக்கெல்லாம் போயிட்டு முழங்காலெல்லாம் படியிட்டு பயங்கரமா ஜெபிச்சுட்டா என் ஆத்மா மீட்கப்பட்டுச்சுன்னு சொல்லி நினைச்சுன்னுக்கிறோம். நீ தேவனுக்கே முத இடம் கொடுக்கல, ஆண்டவரே நீ மகிமைப்படுத்தல, உன் ஆத்மா எப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கும்? உன் ஆத்மா எப்படி மீட்கப்படும்? செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு பொய் சொல்ல வேண்டியதெல்லாம் பொய் சொல்லிவிட்டு, மாம்சத்தை இச்சையில போட்டு, சிந்தையை இச்சையில போட்டு, நம்மளுடைய எல்லா சிந்தையும் பொருளாசையில போட்டு அப்படியே வந்து பந்தியில வைக்கிறனாக்கா இன்னைக்கு இப்படிதான் இருக்கும். யாருக்கெல்லாம் நிம்மதி வேணும்? யாருக்கெல்லாம் நிம்மதி வேணும்? எம்மா எப்பா, இன்னைக்கே உங்களுக்கு ரட்சிப்பினால் நல்லா கவனிங்க, நீங்கள் ஆத்மாவில் மீட்கப்பட்டால் ஒழியே உங்களுக்கு நிம்மதி இல்லை. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? இங்க சொல்றாரு, ஆத்மாவை மீட்டு கொடுத்துட்டாரு. ஆமென். அழிவுக்கு மீட்டு கொடுத்தாருன்னு சொல்லப்பட்டிருக்குது.
அல்லேலூயா. மாம்சத்தை நம்ம அழிவுக்குள்ள கொண்டு போக கூடாது. எடுத்துவங்க படிங்க. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனம் படிங்க. ஆ ஆ ஆ
தேவனோ அவனோடு கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்தில் அவனுக்கு கிருபையும் ஞானத்தையும் அருளினார்.
ஆ ம் ம்
அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீடு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினார்.
ம் ஆமென். நிச்சயமா கரங்களை தட்டின ஆண்டவருக்கு இதுக்கு நல்லா கவனிங்க. இது நீங்க நல்லா கவனிச்சு படிக்கும் போது யோசேப்புக்கு அதிக உபத்திரவங்கள் இருந்தது. நல்லா கவனிங்க, அதிக உபத்திரவம். இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, ரொம்ப பாடாகுது, ரொம்ப பிரச்சனையாகுது, சமாளிக்கவே முடியல, என்ன செய்யறதுனே தெரியல, தலைய பிச்சுக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதை காட்டிலும் மேலான உபத்திரவம் யோசேப்புக்கு வந்தது. அங்க வேத வசனம் தெளிவா சொல்லுது, யோசேப்புக்கு அதிக உபத்திரவங்கள் இருந்தது. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்து பாவத்தின் வழியே நடந்து கொண்டிருந்த, விக்கிரகங்களுக்கு மத்தியிலே நடந்து கொண்டிருந்த அந்த எகிப்தின் ராஜாவிடத்தில் கொண்டு போய் அவர்களுடைய ஞானத்தை கொடாதபடிக்கு தேவனாகிய கர்த்தரே யோசேப்போடு கூட இருந்து அவருடைய ஞானத்தை கட்டளையிட்டார். ஆமென், அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? உபத்திரவத்துல வந்த வந்த ஒரு மனுஷனுக்கு எப்படிப்பா இப்படிப்பட்ட ஐஸ்வர்யமும் கனமும் கிடைச்சிச்சு? நல்லா கவனிங்க. ஆத்மாவை தேவனாகிய கர்த்தர் மீட்டால் ஒழிய நீ எகிப்தில போய் ராஜாவாக முடியாது. ஆமென். உன்னுடைய ஆத்மாவை மீட்டால் ஒழிய, உன்னுடைய ஆத்மா மீட்கப்படல. நான் கிறிஸ்தவன் சொல்றதுக்கு இதில் பெருமைப்படாத, நீ கிறிஸ்தவனாய் நடக்கிறதுல தான் பெருமைப்படணும். ஆமென், அல்லேலூயா. நான் கிறிஸ்தவன் சொல்லி பெருமை பாராட்டி ஒன்னா பிரயோஜனம் இல்ல. நான் கிறிஸ்தவனாய் நடந்து கொள்ளுகிறதுல தான் பிரயோஜனம். யோசேப்புக்கு அதிக உபத்திரவம் இருந்தது. அவன் எப்படி ராஜாவாக முடியும்? எப்படி ஞானியாக முடியும்? தரித்திரனாய் இருந்தவனுக்கு எப்படி ஐஸ்வர்யமான அந்த வஸ்திரம் கிடைக்கும்? ஒன்றுக்கும் உதவாத இருந்த, ஒன்றுமே இல்லாம இருந்த யோசேப்புக்கு எப்படி எல்லாம் அந்த ஒரு நாடே அவனுக்கு கிடைக்கும்? சிந்திச்சு பார்க்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனுடைய ஆத்மா மீட்கப்பட்டதின் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவன் செழித்து செழுமையாய் மக்களுக்கு பிரயோஜனமாய் இருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு மாத்திரமே கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. யோசேப்பு என்ன பண்ணார்னாக்கா, இல்லாத சமயத்துல தேவனை மகிமைப்படுத்தினதுனாலதான் மகிமையான வஸ்திரத்தை அவன் அணிந்து கொள்ள முடிந்தது.
ஆமென். இன்னைக்கு இல்லாத சமயத்துல நீ இப்படியே இருக்க மாட்ட. நீ நல்ல நாள்ல, நல்ல செழிப்புல, நல்ல கொடுக்கிற நிலைமையில நீ வருவ. அதற்கு தேவனை உன்னுடைய தரித்திரத்திலும், நீ இல்லாம இருக்கிற நேரத்திலும், உன் கஷ்ட நேரத்திலும், துக்க நேரத்திலும், வியாதி நேரத்திலும் தேவனை மகிமைப்படுத்தி பார். உனக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு நல்ல ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுத்து மகிமைப்படுத்த அவர் வல்லவர். ஆமென். இல்லாத நேரத்தில் ஐயோ என்னத்துக்கு அந்த ஆண்டவர் விட்டு இருக்கிற நேரத்தில் அந்த ஆண்டவருக்கு கொடுக்கிறது வேஸ்ட். ஆமென். நீ இருக்கிற நிலைமையிலே தேவனை மகிமைப்படுத்தி பாருமா. அல்லேலூயா. யோசேப்பு பயங்கர உபத்திரவத்தில் இருந்தான். பயங்கர உபத்திரவம், அதிக உபத்திரவம். ஆமென். போட்டுக்க துணி இல்லை, சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்லை, யாரு கட்டியே வித்துட்டாங்க, தன் அப்பா அம்மாவை விட்டுட்டாரு. இதை விட உபத்திரவம் யாருக்குன்னா வந்துக்குதா? இங்க நல்லா கவனிங்க, இதோட உபத்திரவம் யாருக்குன்னா இருக்குதா? அண்ணனால துரோகிக்கப்பட்டாரு, சாப்பிட சாப்பாடு இல்ல, அடிமை கட்ட வித்துட்டாங்க, தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா பலத்தையும் வச்சு வேலை செய்யணும், சாப்பாடு கொடுக்கிற நேரத்துல தான் சாப்பிடணும், தன் தந்தையை தாயை பிரிந்திருக்கிறாரு, ஒண்ணுமே இல்ல. உபத்திரவத்தின் உச்சில யோசேப்பு. உபத்திரவத்தின் உச்சில இருந்த யோசேப்புக்கு கனத்திலும் மகிமையின் உச்சிக்கு எப்படி போனாருன்னு சொன்னா, தேவன் யோசேப்போடு இருந்தார். யோசேப்பு தேவனை மகிமைப்படுத்தினார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? மகிமைப்படுத்தணும். அதை தான் நான் சொல்லுகிற ஆரம்பத்துல, தேவனை தேவனை நம்ம மகிமைப்படுத்தணும். ஆமா, இருக்குதா? இருக்குதா? மகிமைப்படுத்த ஆண்டவரை. இல்லையா? அதை விட எக்ஸ்ட்ரா மகிமைப்படுத்து. போட்டுக்க கம்பல் இல்லை இன்னைக்கு. கோல்டு கோல்டு சும்மா சின்னதா போட்டுக்கிறதுக்கு கம்பல் இல்லை பெண்களுக்கு. வயசு வயசு வந்தாச்சு, சின்னதா இருக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி வந்துட்டாங்க. இப்போ வயசு வந்தாச்சு, திருமணம் ஆக போகுது. ஆனா ஒரு சின்ன ஒரு ஒரு சின்னதா கோல்டு போறதுக்கு ஆசை, ஆனா இல்லை. நான் என்ன தெரியுமா சொல்றேன் அம்மா, இன்னைக்கு உங்ககிட்ட கோல்டு இல்லை, மகிமைப்படுத்தக்கூடிய தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அவரை மகிமைப்படுத்த. அல்லேலூயா. அதை குறித்து கவலைப்படாத. அல்லேலூயா. மகா உபத்திரவத்தில் இருந்த யோசேப்பு ஆண்டவர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறாருன்னு சொன்னா, மகிமையின் வஸ்திரத்தை அந்த எகிப்து தேசத்தையே ஞானிகளுக்கும் ஞானியா அவர் மாற்றி ஒரு சிங்காசனத்துல சிம்மாசனத்துல உட்கார வைக்க முடியும்னு சொன்னா, அவரோடு கூட இருந்த தேவன் தான் நம்மோடு கூட இருக்கிறார்ன்றதை நம்ம மறந்துடவே கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா அவங்களுக்கும் இல்லாத சொல்றாரு, அவர்களுக்கும் இல்லாத கிருபை. ஆமென். இன்னைக்கு இயேசுவால மீட்டெடுக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட நமக்கு அளவுக்கு அதிகமா இருக்குதுன்னு சொல்றாரு. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அப்படிப்பட்ட கிருபையை நாம ஏத்துக்கின்னு ஏன் அவரை நாம மகிமைப்படுத்தாம இருக்கிறோம்? ஏன் அவரை மகிமைப்படுத்தாம இருக்கிறோம்? ஏன் உன்னை இருளில் இருந்த ஆண்டவர் மீட்கலையா? உன் ஆத்மாவை தேவனாகிய கர்த்தர் மீட்கலையா? உன்னை தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு பரிசுத்தப்படுத்தி வைக்கலையா? இன்னைக்கு ஒரு யோசேப்பை போல உன்னை மகிமைப்படுத்தி ஆண்டவர் வைக்கலையா? நீ ஞானத்துல குறைஞ்சிருக்கிறியா? வேலையில குறைஞ்சிருக்கிறியா? இல்ல உன்னுடைய சரீரத்தின் பலத்துல குறைஞ்சிருக்கிறியா? எதுல தான் நீ குறைஞ்சிருக்கிற? எல்லாத்துலயும் நீ நல்லா தானே இருக்கிற. அப்ப தூணா மட்டும் ஏன் இருக்க மாட்டேங்கிற? உடைஞ்சு விழுந்துட்டு இருக்கிற கீழே. தேவனை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டோம்னா அதுல இருந்து பின்வாங்கவே கூடாது. ஆமென். தேவனை மகிமைப்படுத்தணும்னா மகிமைப்படுத்திடணும். ஆமென். அது எதுவா இருந்தாலும் சரி. இன்னைக்கு இடிந்து போன தூணா காணப்படுறியா, இல்லை நிக்கிற தூணா இருக்கிறியா பாருங்க. தேவனை மகிமைப்படுத்துகிற தூணா, இல்லை இடிஞ்சு நொறுங்கி போய் இந்த உலகத்தின் அவஸ்தைகளினால நொறுங்கி போய் விழுந்திருக்கிற தூணான்னு பாருங்க. நொறுங்கி போய் விழுந்திருக்கிற தூணால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆமென். யோசிச்சு பாருங்க. தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் நம்மை மீட்டிருக்கிறார். இருளில் இருந்து நம்மை மீட்டிருக்கிறார். அந்தகாரத்திலிருந்து நம்மை மீட்டிருக்கிறார். எல்லா பயத்திலிருந்தும் நம்மை மீட்டிருக்கிறார். எல்லா உபத்திரவங்களிலிருந்து நம்மை மீட்டிருக்கிறார். கண்ணீர்களிலிருந்து மீட்டிருக்கிறார். எல்லா விதமான சோதனைகளிலிருந்து தேவனாகிய கர்த்தர் நம்மை மீட்டிருக்கிறார். துன்பங்களிலிருந்து தேவனாகிய கர்த்தர் நம்மை மீட்டிருக்கிறார். நமக்கு விரோதமாய் வருகிற ஆயுதங்கள் நமக்கு முன்பதாக வாய்க்கக்கூடாதபடிக்கு நம்மை அவர் காத்திருக்கிறார். நிகழ்காலத்திலும் காக்கிறார், வருங்காலத்திலும் காக்கிறார். அவர் நம்ம இன்மையிலும் காக்கிறார், மறுமையிலும் காக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி காக்கிற தேவனுக்கு நான் என்ன பண்றேன்னாக்கா அவருக்கு மகிமையே செலுத்த மாட்டுகிறேன். ஆமென். இன்னைக்கு யாரெல்லாம் மீட்கப்பட்டோன்றது சொல்லுங்க, நான் மீட்கப்பட்டேன் சொல்லுங்களேன், நான் மீட்கப்பட்டேன். மனசார பாருங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிற நான் ஆண்டவரே இன்று முதல் என்ன தடைகள் வந்தாலும், என்ன உபத்திரவங்கள் வந்தாலும், என்ன நிந்தைகள் வந்தாலும் நான் உம்மை மாத்திரமே மகிமைப்படுத்துவேன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? கஷ்டம் இருக்கும், கஷ்டம் பின்னாடி போவாதீங்க. நஷ்டம் இருக்கும், நஷ்டம் பின்னாடி போவாதீங்க. பாவம் இருக்கும், பாவம் பின்னாடி போவாதீங்க. பொண்ணு இருக்கும், பொண்ணு பின்னாடி போவாதீங்க. கண்ணு இருக்கும், கண்ணு பின்னாடி கூட போவாதீங்க. பையன் இழுப்பான், பையன் பின்னாடி போவாதீங்க. பணம் இழுக்கும், பணம் பின்னாடி போவாதீங்க. நகை இழுக்கும், நகை பின்னாடி போவாதீங்க. புடவை கூட இழுக்கும், புடவை பின்னாடி போயிடாதீங்க.
இயேசு பின்னாடி போங்க. அல்லேலூயா. இயேசு பின்னாடி போங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென் என்பதை ருசித்து பாருங்கள். ஆமென். அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் உன்னை மீட்டிருக்கிறார், உன்னை மீட்டிருக்கிறார், உன்னை மீட்டிருக்கிறார். மீண்டும் பாவத்துக்குள்ளும் இருளுக்குள்ளும் ஆபத்துக்குள்ளும் விபத்துக்குள்ளும் நாசத்துக்குள்ளும் மோசத்திற்குள்ளும் போகாதபடிக்கு உன்னை ரட்சித்திருக்கிறார். நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை தேவனை மகிமைப்படுத்த வேண்டியது மாத்திரமே. அல்லேலூயா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை, நீ என்னை. ஆனா புதிய ஏற்பாடுல சொல்றாரு, அவர் என்னை விடுவித்தார், விடுவிச்சிட்டார். இனிமே என் வேலையெல்லாம் என் பாதையிலே நான் அவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? ஆமென். எனக்காக ரத்தம் சிந்தின தேவனே, உம்மையே நோக்கி நாங்கள் பார்க்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
உம்முடைய பந்தியில நாங்கள் கையை வைக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் எங்களையுமாய் கூட ஆண்டவரை நீர் மீட்டீர், இருளிலிருந்து மீட்டீர், வியாதியிலிருந்து மீட்டீர், துக்கத்திலிருந்து மீட்டீர் என்கின்ற எல்லா விதமான ஆண்டவரே அப்பா சிந்தையோடு உம்முடைய பந்தியில நாங்கள் கலக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே தொடர்ந்து எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.